அன்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்களே, எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக எழுந்தருளக்கூடிய எம்பெருமான் சோழபாண்டியபுரம் என சொல்லக்கூடிய புண்ணிய பூமியில் அகிலாண்டேஸ்வரி அம்பிகை சமேத கைலாசநாத பெருமானாக இந்த கிராமத்திலே பல நூறு வருடங்களாக ஆலயம் கொண்டு அருள் பாலித்து வந்த எம்பெருமான் ஆலயத்தை பல மன்னர்கள் இருந்து கற்கோவிலாக கட்டி வந்தார்கள். அந்த ஆலயமானது திரும்பவும் புனருத்தாரணம் என சொல்லும் வகையிலே பழமை மாறாமல் புதுப்பித்து கும்பாபிஷேகமானது சென்ற செவ்வாய்க்கிழமை முதல் விசேஷ பூஜைகளும் மகாகணபதி ஹோமம், கும்பாபிஷேகத்திற்கு உரிய பூர்வாங்க பூஜைகள் அனைத்தும் தொடர்ந்து நடைபெற்று தமந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது மிகவும் சீரும் சிறப்புமான முறையிலே வேதாகம முறைப்படி நடைபெற உள்ளன. இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்து இறையருள் பெறுவதற்கு அனைத்து பக்த கோடிகளும் பல ஊர்களிலிருந்தும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவரும் வருகை தந்து இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கு கொண்டு இறையருள் பெறும்.